வினா 1. பசும்பொன் முத்துராமலிங்கத் தேவர் எந்த ஆண்டு பிறந்தார்? 1906, 1908, சி 1910, டி 1912. வினா 1 சரியான பதில் 1908. வினா 2. தேவர் எந்த ஊரில் பிறந்தார்? A Madurai, B Pasumpon, C Ramanathapuram, D Dindigul. வினா 2 சரியான பதில் பி பசும்பொன். வினா 3. சப்ஸ்கிரைப் செய்யவும். 3. தேவர் எந்த தலைவருடன் நெருக்கமாக இருந்தார்? A Gandhiji, B சுபாஷ் சந்திர போஸ், சி நேரு, டி பட்டாபி சீதாராமையா. வினா 3 சரியான பதில் பி சுபாஷ் சந்திர போஸ். வினா 4. 4. தேவர் எந்த அரசியல் கட்சியில் இணைந்தார்? A Congress, B Forward Bloc, C DMK, D AIADMK. வினா 4 சரியான பதில் பி ஃபார்வர்ட் பிளாக். வினா 5. தேவர் எந்த சமூக சீர்திருத்தத்தை வலியுறுத்தினார்? ஏ சாதி ஒழிப்பு, பி கல்வி, சி விவசாயிகள் நலம், டி அனைத்தும். வினா 5 சரியான பதில் டி அனைத்தும். வினா 6. தேவர் எந்த ஆண்டு மறைந்தார்? 1958, 1960, சி 1962, டி 1963.
வினா 6. சரியான பதில் சி 1962. வினா 7. தேவரின் ஜெயந்தி நாள் எது? ஏ அக்டோபர் 15, பி அக்டோபர் 30, C November 1, D November 25. வினா 7. சரியான பதில் பி அக்டோபர் 30. வினா 8. சப்ஸ்கிரைப் செய்யவும். தேவரை மக்கள் பெரும்பாலும் எந்த பெயரால் அழைக்கிறார்கள்? ஏ பசும்பொன் தேவர், பி தேவர் பெருமாள், சி சாமி, டி அண்ணா. வினா 8. சரியான பதில் ஏ பசும்பொன். வினா 9. பசும்பொன் தேவர் எந்த மாநிலத்தில் பிறந்தார்? A Kerala, B Tamil Nadu, C Andhra, D Karnataka. வினா 9. சரியான பதில் பி தமிழ்நாடு. Question 10. தேவரின் சிந்தனை மக்களை எந்த திசையில் வழிநடத்துகிறது? ஏ ஒற்றுமை, பி தேசபக்தி, சி தன்னம்பிக்கை, டி அனைத்தும். வினா 10. சரியான பதில் டி அனைத்தும்.